கிட்டத்தட்ட பன்னெண்டு எம்பிக்களை வைத்திருக்கிறோம். நாங்கள் ஏன் வந்து துணை முதலமைச்சராக முதலமைச்சராக கூடாது? செல்வ பெருந்தகை துணை முதலமைச்சர் யார்? பறையர்குடியைச் சேர்ந்தவர். அப்போ திருமான இது யாருக்கான போட்டினா விசிகாவா காங்கிரஸா? அது தமிழ்நாட்டில் அந்த போட்டியை உருவாக்குகிறார்கள். தமிழ்நாட்டில்
இல்லை இல்லை இது இது வந்து இந்த போட்டியை உருவாக்குவது அப்படின்றது, இந்த உருவாக்குவதற்கு பின்னாடி யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க?
திமுக தான் இருக்கு. நீ அதிகமான சீட்டு கேட்காத, அவன் துணை முதலமைச்சர் கேட்குறான், நீனும் கேட்கக்கூடாது. புரியுதுங்களா?
ரெண்டு பேரோட டிமாண்டை குறைக்கணும், இரண்டு பேருக்கும் சண்டையை மூட்டி அது மூலமாக வந்து ஒரு விஷயத்தை டம்மி பண்ணணும் அப்படின்றத ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்களா?
ஆ, இதே தான் குளிர்காயனம். இது குளிர்காயனம்.
இரண்டு தலித் தலைவர்களே மோத விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
அதுதான். நீங்கள்
இல்லை, இதனால இதனால வந்து திமுக கூட்டணிக்கு தானே நஷ்டம், அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கும்?
அப்படியெல்லாம் கிடையாது. ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டா இவங்களுக்கு ஏன் நட்டமாக போகுது?
ஆ
காங்கிரஸ் ஓட்டு விழுக போகுது, விசிகா ஓட்டு விழுக போகுது, அவங்களுக்கு என்ன நட்டம்? விசிகா ஓட்டு விழுகுதாங்கிறது இப்போ கேள்விக்குறி. கடைமட்ட தொண்டை எவனும் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டான், எனக்கு தெரியும். நான் அடிநரம்பை பார்த்து கொண்டிருப்போம். ஒன்று, இந்த என்கவுண்டர் பண்ணுறான்ல, பறையர்குடியை சார்ந்தவர்களை மட்டும்தான் என்கவுண்டர் பண்ணியிருப்பான். அது வரை நீங்கள் கவனிச்சு பாருங்க.
ஆமாம்.
ஏன்? அவன் தானே இடிச்சாப்பையா, அவனுக்கு தானே கேட்க உரிமை இல்லை, அவனை கேட்பதற்கு யார் இருக்கான்? அவன் நாதியற்றவன், நாசகமாக போகிறோம். இதுதான் இந்த இரண்டு ஆட்சிகளுடைய நிலைப்பாடு.